ஒரே அவன் பரமசிவம் குறை மாதிரி தான் இருக்குது.
மேல் மருவத்தூரிலம்மா மென்மையுள்ள சத்தியம்மா. வேல்முருகன் அன்னையம்மா மன வேதனையை தீருமம்மா. வேல்முருகன் அன்னையம்மா மன வேதனையை தீருமம்மா.
மேன்மையுள்ள சத்தியம்மா வேல்முருகா அன்னையம்மா வேதனையை தீருமம்மா.
ஓம் என்ற எழுத்தினிலே உலகத்தை படைத்த சக்தி.
ஓம் என்ற எழுத்தினிலே உலகத்தை படைத்த சக்தி.
ரீம் என்ற எழுத்தினிலே ஒளி அலை அமர்த்த சக்தி. ரீம் என்ற எழுத்தினிலே ஒளி அலை அமர்த்த சக்தி.
மேல்மருவத்தூரியம்மா, மேன்மையுள்ள சத்தியம்மா, வேல்முருகா அன்னையம்மா, வேதனையை
காஞ்சியிலே கருணை பொங்கும் காமாட்சியான.
காஞ்சியிலே கருணை பொங்க காமாட்சியான.
உயர் காசியிலே அருள் வழங்கும் விசாலாட்சியான.
உயர் காசினிலே அருள் கொடுக்க காமாட்சியான.
அந்த மாமதுரை நகரனிலே மீனாட்சியான.
மாமதுரை நகரத்திலே மீனாட்சியான.
அந்த மாமரை புகழ் மருவத்தூரில் ஓம் சக்தியான. ஏ தைலம் தந்தகை அத்தரிலே, ஏ தகுதாக போட்டுக்கே போட்டுக்கே. எங்க போயிட்டு அந்த சங்கரந்தியா சாந்த குடும்பமாக வந்திருக்கிற அந்த ஆரப்பன அரை அதை கொடுத்த போற குண்டமாக ஏழு போன எவரு?
மலாரு.
நான் வர சொல்கிறேன், ஆட்டிட்டு போ. அங்கேயே உட்கார வச்சுடுவா மச்சான். அங்கேயே நான் வர சொல்கிறேன்.
ஒடியா ஒடியா ஆள் சொன்ன மலர்னா என் மலர் ஓ கருணா நவரா வணக்கம்மா.
கொத்து பீர்றா ஏன்றா. ஏய் எட்டி எட்டி, இது என்னடி இது? பாரு,
கேமரா எடு நம்மள.
ஏய் பின் கேமரா இருக்கு தெரியும் தங்கமான முட்டை.
இங்க இருக்குது கேமரா, அங்கல்ல இந்தாண்ட இருக்குது.
எப்படியா எப்படியா வாக்கட்ட நாய.
ஏய் அம்மா, ஏய்
ஏய் ஏ பள்ளி முண்டை,
அடிங்க படி புண்டா.
ஏய் ஏந்தாடா இங்க வாடா. என்னடா சொன்ன உன் பொண்டாட்டி? ஆறுரா பள்ளி,
அம்மாட்டு.
ஆற பள்ளின்னா யார் சொன்னா?
அவங்க
ஈத்ரா
அம்மா,
ஓ
தோப்ப முடியல இப்ப கையில்னும்.
ஏய் ஏய் ஏந்திரு, ஏய் ஏந்திருண்ணா.
ஓ ஏய் ஏலே, என் புருஷனுக்கு பால் கொடுத்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாத.
அப்ப நான் ஏய் என்னை விட்டு எவன் கூட்டி போன?
ஏய் இதான் என் மெயின் புருஷன், நீ கள்ள புருஷன்.
அப்புறம் அட ஜாவடியா ஏந்திரு போன.
ஏய் இருடா, இந்த ஊர்ல இவர் வச்சுக்கிட்டா தான் நான் பணக்காரனாக முடியும்.
அப்படியா? சரி சரி.
அவர் மீசி பார்த்தா இல்லையா?
ஏய் இன்னிலிருந்து உனக்கு டைவர்ஸு.
ஏய்
அடி ஐயோ ஐயோ,
பணம் வீந்து போச்சா?
உன் பொண்டாட்டி தாலி வாங்க போறாடா.
ஆ நான் இருக்கும்
ஆ
இன்னும் சே
போதா?
இப்ப அவளை ஈத்துரோல்ல என்ன பண்ணுன்னு தெரியாதாமா.
ஏம்மா, ஏய் சாமி, ஏய் ஏ வந்துடு.
இரா. அம்மா ஓ இப்போதான்டா ஆள் விட்டாரு சாப்பிட்ட.
ஏ குட்டே, ஏய் வாடியா வந்த அம்மா என்ன அடிக்க மாட்டேதே.
யாரும் வந்துக்கிறா?
அம்மா ராணி அம்மா வந்துக்கிறாங்க.
அந்த ராணி அம்மா இங்க வர சொல்றா.
இப்போ வாங்கிட்டு வாங்க, நான் இங்கே சூட வச்சு தரேன்.
ஏய் அடைய பங்கமான பள்ளி முண்டை ஒரு சபைக்கு
ஓ
ஏன் அதை இத்து போகிற ஆளுன்னா
வந்து
போட அங்கே
அப்புறம் நீ போயா?
ஏன் போய் வாங்கிட்டு வாங்க.
தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியுமா தெரியாதாடி மானம் கட்ட நாயன வாடி.
காலைல வலிக்கிறான்.
ஏய் ஏ பள்ளி முண்டை, ஆணாக பிறந்தால் அறிவிருக்க வேண்டுமா?
அறிவு இருக்க வேண்டும்.
ஒரு பெண்ணாக பிறந்தால் புத்தி இருக்க வேண்டுமா?
ஆ
ஆமாம்மா,
அப்படி ஒரு சபைக்கு ஒரு ராணியம்மா வந்தா ஆளாகவும்
எழுப்புறாங்கன்னு சொல்கிறா, கப்பு கேட்கறதுல வர எல்லாம் அடுப்புக்கிட்டே
அது எதுக்கு வாங்க?
தமக்கையாகவும் பாவிக்க வேண்டுமா?
இருக்கு எடுத்துக்கோ.
பாவிக்க வேண்டும்.
உன்ன மாதிரி பல்லு முன்னாடி போடுவாங்க கூடாது.
அதுக்கு எதுக்கு வாங்கிட்டு வந்தேன்? இவன்
சரி இருக்கட்டுமா?
சரி ஐயா, போனால் போகட்டும், வீணான வார்த்தைகள் அனைத்தும் போகட்டும்.
கொடுக்க என்னைக்கா எங்கெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இல்லை.
ஆமாம்மா, இது
என்ன ஒரு புண்ணிய சத்திரம்.
சர்க்கரை போட்டுக்கலாம்.
கொட்டா குறிச்சிமா.
ஓ இதுன்னா என்னடா?
அது வந்து என்ன எழுப்பாதங்கிறாங்க.
என்ன என்ன ஊருன்னு தெரியாதான் வந்தியா மானங்கட்ட நாய்.
அப்பா வகுத்துல அடிக்காத.
எவளாவது சப்பாட்டு கட்டினா ஓடு வாங்கி சேர்த்து பிடுங்க விடிகிற வரைக்கும். ஆமா நல்லத்தனமா சொல்லிவிட்டான். ஆமா ஆடிக்கிட்டு குந்தி இருக்காமனு. ஏன் உன் புருஷன் நான் வச்சா கிட்ட இல்ல உன் மகனை சேர்த்துக்கிட்டா உன் மருமகனை சேர்த்துக்கிட்டான்.
ஏம்மா, ஏம்மா போந்தம்மா,
அடியான் சக்காலத்து மயிரை அறுத்து ஓட்டி விடாமா. இந்த பட்டாக்குட்டில எந்த சக்காலத்துக்கு நான் பயப்பட மாட்டேன். ஆமா
எல்லாம் ஆட்டினோல்ல போயிட்டான். நீ என்னைக்கு தான் போக போறே தெரியல.
ஏய் காலையில போயிடுண்டா.
ஏய் ஏய் ஏ பல்ல புண்டை உள்ள போடா.
என்னம்மா இந்த ஆட்டம் ஆட்டுற?
ஏய் என்ன சொன்னம்மா? நீ என்ன சொன்னப்ப?
ஏய் அவன் பொண்டாட்டி ஒருத்தி விட்டா இங்க ஊர்ல யார் திட்டினா?
இந்த ஊர்ல என்ன சொன்ன? ஊர்ல யார திட்டினா?
என் ஓபிடியால திட்டினேன், எங்க மூத்தார் பொண்டாட்டி திட்டினேன்.
ஆற என்னன்னு திட்டினா? ஏ என்னடி திட்டினா?
யா அவ சப்போர்ட்டுக்கு வந்தா அவ பிரச்சனை வச்சுக்கிட்டான்னு கேட்டேன்.
என்ன திட்டுன்னு சொல்லு, நான் உள்ள இருந்தேன். இந்த ஊரை ஈத்து பேசாத, சூத்து புண்ணாயிரா.
யா ஏய் இந்த ஊர்ல ஏந்திரா, மூடுறா மூடுறா மூடுறாங்க, ஏ மூடுறா.
சொல்றீங்கள. ஏய் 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 அடுங்கம்மா
ஏய் அடங்கோத்தா மூக்குல யார உமாலங்க, யார உமாலங்க, ஆறு ஆறு ஏய் இந்த ஊர்ல 4 வருஷமா வந்து ஆடுறேன்.
ஆறு பாரு. ஏய் ஏய் இரு, நான் சொல்றேன் மெண்டல.
ஆ
எல்லா ஊரும் ஆட்டோட போயிருக்கேன்.
நான் மெண்டலா?
நான் மெண்டல.
ஆ ஒரு மெண்டலு 2 மெண்டலு ஜோடி.
எல்லா ஊரும் ஆட்டோட போயிருக்கேன்.
ஆ சரி.
எல்லா ஊர்லயும் ஆட்டோட போயிருக்கேன்.
ஜோடி அமைச்சர் வேலை இருந்தீங்க.
ஏய் ஏய்ரா ஏய் அதெல்லாம் சூப்பர் நல்ல
ஆ பரவாயில்ல. ஏய் போகட்டும் நாய போட.
தம்பு. எல்லா ஊருக்கும் ஆட்டோட போயிருக்கேன்.
ஓ சரி
ஊருக்கு பக்கத்துல லைனா புளியார் மரம் பாத்துக்கிறியா?
பார்க்கல ஐயா.
காலைல ஆட்டோக்கார 16 பேர் கட்டி வச்சு சூத்துல அடிப்பாங்க இந்த ஊரை.
யா
இந்த மாதிரி ஊரை ஈத்து பேசுனா ஆ நம்ம டீமே.
யாரும் கை தட்டுறது? தந்தை என் சாண்டை கொஞ்சம் கை தட்டுன்னு தெரியும். ஆ ஓல் வாங்கி கடிச்சணும்ல விடியிற வரைக்கும். ஆமா நோக்க முடியாத ஒரு ஓல் வாங்கி கட்டுங்க. ஆமா கம்முன்னு தான் குத்தி இருக்கணும். ஏய் இதே புளிய மாதிரி யா ஊர்ல இருக்கிற மலையில நவுரட்ட மலையில வந்து பாடுற யா ஊர்ல மானம் கட்டண.
ஓ போயிருவிடியா? ஏ போயிருவியா?
வாய மூடுங்கிற மானம் கட்டணாய. ஏய்
ஓய்
ராணியம்மா,
ஐயா
ஒரே ஒரு அதிசயம் ஒண்ணு நடந்தது.
என்னங்க ஐயா?
கட்டேக்காரன் தங்காச்சியா வண்ணா இட்டு போயிட்டானா?
வெளிநாட்டுல இருந்து சொல்ல போறாரு.
ஆறுடி சொல்லாத,
ஏன்னா கட்டேகாரன் பொண்டாட்டி அண்ணா ஐயா ஈத்துட்டு போயிட்டாரா?
அதான் ஆறுடி சொல்லாத.
ஏலே உன் பொண்டாட்டி எவனும் எகுத்து வீட்டுக்காரன் யாகாம்பரம் ஈத்துட்டு போயிட்டானாண்டா.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல வாட்ஸ்அப்ல வந்து
ஏ இரு, உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் என்ன ஊர், நீ என்ன ஊரு?
நீ விளம்பா அவரு எடைக்கல்லு
அவரு
எடையூரு.
எடையூரு வாட்ஸ்.
நீ என்ன செல்லு வச்சுக்கிற?
எல்லாமே இருக்கு.
பட்டன் செல்லு வச்சுக்கிற. என் பொண்டாட்டி டச் செல்லு வச்சுக்கிறா. என் பொண்டாட்டி உனக்கு எதை கண்டிச்சுக்கிட்டா
பொண்டாட்டி இல்லையா, உன் தங்காச்சி.
அப்படி. ஏய் கம்மி வாஜர.
சரி ஐயா, போனால் போகட்டு வாங்க ஐயா.
வாங்கம்மா வணக்கம்.
சிறந்த வணக்கம். ஆணாக பிறந்தால் அறிவிருக்க வேண்டுமா? ஒரு பொண்ணாக பிறந்தால் புத்தி இருக்க வேண்டுமா? அப்படி ஒரு சபைக்கு ஒரு ஆலயமா வந்தா தாயாகவும் தமக்கையாகவும் பாவிக்க வேண்டுமா?
ஏம்மா ஆட்டோட வந்தவங்கன்னா கண்ணாடி போட்டுலாம் வரமாட்டாங்கம்மா.
எப்படி? ஏன்
இது என்னம்மா கண்ணாடி கண்ணு தெரியாதா?
சரி எனக்கு தெரியாதுன்னே வச்சுக்க.
ஏ பையா, அந்த அம்மாவுக்கு கண்ணில் அடி போட்டு தான் அந்த அம்மா போட்டுருது. அது ஒன்று கேட்டாங்களா?
போ பல்ல முடிட்டு போ.
போனால் போகட்டு வாங்க ஐயா.
போகட்டும்.
சிறந்த வணக்கம்.
ஆமா
என்ன ஒரு புண்ணிய சேத்திரம், கடலூர் மாவட்டம் மங்களூர் ஒன்றியம், இதோ பட்டாக்குறிச்சி நன்னகரம்.
ஆமா ஒன்றியம். ஆமாமா.
பட்டாக்குறிச்சி நன்னகரத்திலே
ஆ
இல்லை கரெக்டாக வந்து 2-3 வாட்டி அனுப்பி கரெக்டாக சொல்கிறேன்.
குலதெய்வம் தானே?
ஆமா.
சாமி பேர் என்ன?
வந்துருக்கப்பிலையா?
அடைக்கல.
ஆ ஏன் மறக்க முடியாது?
ஐயா, அந்த சாமி பேர் என்னங்க ஐயா?
மாரியம்மன்.
இல்ல சாமி கும்பிட்டாங்கல்ல, அது பேர் பாப்பாத்தி அம்மன் ஆண்டவர்.
ஆண்டவர் ஆமாம்.
வேற இன்னொரு சாமி சொன்னாங்களே,
பெரிய சாமி அடைக்கலாம் மற்றவர்.
பெரிய சாமி ஐயா, அடைக்கல காத்தவர், இதோ ஆண்டவர் ஸ்ரீ பாப்பாத்தி அம்மாள் அன்னவர்களை குலதெய்வமாக விளங்கி வரக்கூடிய திருவிழா பெருவிழாக கொண்டாடி ஓரிரவு வண்ணம் மந்தையில வந்து அமர்ந்திருக்கும்படியான மகாமாரியம்மன் அன்னவர்களுடைய இங்க அமர்ந்திருக்கும்படியான பெரியவர்கள் முதல் என்னை சிறியவர்கள் வரை என்னை போன்ற தாய்க்குல சிகாமணிகள் அனைவருடைய பாதந்த கமலத்திற்கும் இதோ நாடக அங்கத்தினர், நாடக நடிகர்கள், நாடக ஆசான்கள், செந்தமிழ் நாடக சபாமன்றத்தோட நிர்வாகி சுப்பிரமணிய நாடக ஆசிரியர் அன்னவருடைய பொற்பாத கமலத்திற்கும் செந்தமிழ் நாடக சபாமன்றத்தோட ஆசிரியர்கள் இதோ நாடக பேராசிரியர் முனியன் ஐயா அன்னவருடைய பாதாரவிந்த கமலத்திற்கும் சோலை நாடக ஆசிரியர் அன்னவருடைய பாதாரவிந்த கமலத்திற்கும் இதோ உலகிநல்லூரை சேர்ந்த என் அருமை தந்தை கலியமூர்த்தி கோட்டர் கலியமூர்த்தி அன்னவருடைய பாதாரவிந்த கமலத்திற்கும் மற்றும் உண்டான எடையூரை சேர்ந்த நாடக ஆசான் யார் அவரு?
ஆமாங்க, பார்த்தவர். ஆமா, விலகி வரக்கூடிய கொண்டாடி. ஆமா, பொற்பாத கமலங்களுக்கும். ஆமா, ஆசான், நிர்வாகி. ஆமா, கமலத்துக்கும். கமலத்துக்கும். ஆமா ஆமா, ஆசான் யாருங்க?
நீயே சொல்ல சொல்லக்கூடாது அதெல்லாம்.
சரி, நடிகரை சார்ந்த சின்ன எட்டு நாடக பேர் ஆசான்.
ஐயா அவர்களுடைய பாதாரவிந்த கமலத்திற்கும் மற்றும் உண்டான நாடக ஆசிரியர்கள், நாமெல்லாம் நாடக நடிகர்கள்.
ஆமா ஆமா, நாமெல்லாம் நடிகர்கள்
யாரு? நாம அந்த சிறு பிள்ளைகள் எல்லாம் நாடக நடிகர்கள்.
நடிகர்கள்.
ஐயா, இந்த தெருக்கூத்தை ஆடின ஆட்டக்காரர் ஐயா
ஆட்டக்காரர் சிவன்
கஷ்டம். இந்த தெருக்கூத்தை ஆடின ஆட்டக்காரர் யார்?
யாருமா?
தில்லை என்று சொல்லக்கூடிய தாரகவனத்திலே முக்கந்தராகிய பரமக்கடவுளும் சத்தியஉமா பார்வதியும் ஒருவருக்கொருவர் தோப்பு கழிப்பில்லாமல் ஆடிக்கொண்டிருந்தார்களாம்.
பரம கடவுளும் ஆடிக்கொண்டிருந்தார்.
அவர்கள்தான் கூத்தாடி.
கூத்தாடி, தெருக்கூத்தாடி, பாத்தாடி
நாம அவர்கள் கூத்தாடி.
நாம பாத்தாடி.
பாத்தாடிமா பாத்தாடி.
ஓ, அவர்கள் கூத்தாடி, நாம அடிக்க மாட்டேன்.
பாத்தாடி. ஏய், அடிக்க மாட்டேன் போடா.
இது எல்லாரும் தெரிஞ்சுக்கிற விஷயம்.
ஏம்மா நீ சொல்லுமா.
பாரு, என்னடா
படிக்கம்மா, அவன்கிட்ட சொல்லு.
குசுட்டாரா
அவர்கள் கூத்தாடி, அதை
கூட்டத்துல ஒரு வெட்டி போட்டுனா
நாமல் பார்த்தாடி.
பாத்தாடி.
ஒரு ஜாமத்திற்கு எத்தனாயிரம் கூத்துக்கள் சொல்லு பார்ப்போம். ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமங்கள்? யாரும் சொல்லக்கூடாது,
என்ன இடிச்சுக்கிட்டு அப்படி என்னமோ
யாரும் சொல்லக்கூடாது. முதுகுல வைப்ப. ஏய் ஐயா, நீங்க பேசுனா காலையில உங்களுக்கு சம்பளம் கட்டு.
சொல்லுவேன், நான் வேற ஏதாவது சொல்லி கொடுப்பேன்.
என்னம்மா
ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமங்கள்?
கால் கொஞ்சம் புண்ணா இருக்கு, கேட்டுறேன் வரேன்.
சரி, ஒரு இரவுக்கு நீ வேடா. ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமங்கள்?
4000.
4 ஜாமங்கள்.
ஆமா, நான் நாலுமா.
4000. 4 ஜாமங்கள்.
ஆமா
ஒரு ஜாமத்திற்கு 60,000 கூத்துக்கள்.
ஆமா,
4 ஜாமத்துக்கு எவ்வளவு ஆகுது?
கணக்கு நான் கொஞ்சம் இது.
4 ஜாமத்திற்கு 60,000 கூத்துக்கள்.
ஆமா.
அவர்கள் தான் கூத்தாடி. அதை பார்த்துட்டு ஒரு இரவுக்கே நம்ம அந்த ஊருக்காரங்களை போய் சொல்லி நாம் பாடுறோம்.
ஆ ஆமா.
எதை வெந்ததை தின்னுப்புட்டு வந்ததெல்லாம் வாயில வளரிக்கிட்டு உட்காந்துருக்கோம் நாம.
ஆ ஆமா.
அவர்கள் தான் கூத்தாடி.
ஆ ஆ ஆ திருக்கூத்து தெருக்கூத்து.
அப்படி அவர்கள் ஆடினது திருக்கூத்து, நாம ஆடுவது தெருக்கூத்து.
ஆமா.
அப்படி இருந்தாலும் கட்டெறிந்த கணதனங்கள் அமர்ந்திருக்க சபைக்கு முன்பதாடி வணக்கம்.
ஆ ஆ
என் விளக்கம் ஒரு
3 பேர் வந்தாங்கல்ல, மலையாண்டி பையன் எங்கள் அம்மா சேர்த்த 3 பொட்டை இந்த மாதிரி வந்தால அந்த பையன் இவன் தான் நடு பையன்.
எந்த பையன்றா அது?
அந்த பையன் தான். 3 பேர் பொறுத்த மாதிரியே தான் இருந்தாங்க இல்லை.
செருப்பா இருந்தானாவா?
அவன் இல்லை, அந்த மற்ற மாதம் தான் ஜெயிப்பு தான், இன்னொருத்தன் ஜெயிப்பு தான், 3 பேருமே ஜெயிப்பு.
அம்மா வணக்கம் அம்மா.
ஐயா வாங்கய்யா, சிறந்த அந்த வணக்கம்.
ஆகட்டும் அம்மா, சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் தற்பார் சபைக்கு முன்பதாக வந்திருக்கின்றன.
ஆ ஆ ஆ ஏம்மா, கச்சாவில அருகாமையில் அதான் மலைநாடு, மலை தேசம்.
எனதுடைய விளக்கம்
ஆமா ஆமா.
தங்கள் ஊர் பரிகம், அதாவது கலை ஆதி என்று தெரியும்.
பரிகம். எட்டம்ச பரிகம்.
கலையாதி, அதனுடைய விளக்கம் கேட்கவில்லை.
ஆமா ஆமாம்மா, தெளிவா சொல்லுங்க.
தற்பார் சபைக்கு முன்பதாக இதோ பெண்கள் அமர்ந்திருக்கும்படியான உடைகளை அணிந்து வந்துள்ளன.
ஆ அணிந்து சொல்லும்மா.
இதனுடைய விளக்கம் சபைக்கு வணக்கம்.
வணக்கம்.
அப்படி இருந்தாலும் என் பெயரோ பெருந்திருவாள், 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 பெருந்திருவாள்.
ஆ பெருந்திருவாள். மூன்று நாமதேயம்.
ஆமாங்க ஐயா, ஆம்,
பெரும் திருவாள், பெரும் தெய்வ யானை, வான்மதி.
சரிதான். அப்படி என்று விளக்கம்.
ஆமாம்மா.
நான் எப்படி ஐயா, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
ஆ சொல்லுமா. எப்படிம்மா?
நீங்கள் அனைவர்களும் யாருடைய வயிற்றிலே பிறக்கப்பட்டவர்கள்?
நாங்க பூரா ஒரு தாயின் வயிற்றுல பிறந்தோம், யோனி வழியாக.
யோனி வழியாக ஒரு தாயின் வயிற்றிலே பிறந்திருக்கக்கூடியவர்கள்.
ஆமா.
ஆனால் இந்த பெருந்திருவாளாகப்பட்டவள் நான் யாருடைய வயிற்றிலே பிறந்திருக்கின்றேன் தெரியுமா?
ஆ சொல்லுமா. ஏம்மா, ஆம்பளை ஆம்பளை பிறந்தியா? இல்லை கோச்சிக்காத, எனக்கு திருப்பி தாங்கல. இப்ப இந்த கலியுகத்துல இருமா
கட்டியக்கார ஆடுற புத்தி என்னைக்கும் போகாது.
இருமா
நீ இந்த ஜமாவில் ஒரு கட்டியக்காரன் தான்.
3 வருஷமா. ஏம்மா இருங்க, நான் கேள்விப்பட்டேன்.
3 வருஷமா கட்டியக்காரன் தான். என்னன்னு உன் பொண்டாட்டி யாரு?
என் பொண்டாட்டி சொன்னா, என்ன லட்சுமி தான் என்னமோ ஆம்பளைக்கு ஆம்பளை செய்கிறாங்களோ, பொம்பளைக்கு பொம்பளை செய்கிறாங்களோ,
ஓ அப்படி. ஆ ஆ அப்புறம் பாரு ஐயா இதெல்லாம். ஆ
அதில் புள்ள பிறக்கத்தான் அப்படி பிறந்த நீ.
ஓ அப்படிங்கிறீங்க ஐயா.
ஆமாம்மா. ஆ
நான் ஆணுக்கும் ஆணுக்கும் பிறக்க கிடையாது, பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் பிறக்க கிடையாது.
அப்புறம் கிடையாது.
மனந்திரமான கனகத்தில் தத்தாத்தி முனிவர் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவராகப்பட்டவர் அதோ வெள்ளிங்கிரியை நோக்கி அகோர தவம் புரிந்தாரா.
ஆ ஆ ஆ உண்மைதான்.
பார்த்தார் பரமக்கடவுள்.
ஆமா.
அந்த தவத்தை கலைக்க வேண்டும் என்று
ஏய் ஏய் அமைதியா இருங்க.
ஆ
ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை ஆகிய நான்கு அம்மன்களையும் அனுப்பி வைத்து அந்த தவத்தை கலைக்க செய்தார்களாம்.
உண்மைதான் உண்மைதான். ஆ உண்மைதான்.
அப்பொழுது ஓடி வந்தார்கள்.
ஆ
அனைவர்களும் அருகின ஆடி பார்த்தார்கள், பாடி பார்த்தார்கள்.
ரம்பை ஊர்வசி மேனகை 3 பேரும்.
அந்த ஆமா ஐயா, தவம் கலைக்க கிடையாது.
ஆனா தவம் கலை கிடையாது. ஆமாம்மா,
இதோ அம்மனாகிய திலோத்தமை மட்டும்.
அவதான் இளையவள், நாலாவது பெண்ணு.
ஆமா, எல்லாத்துக்கும் சின்னவள் அவள் ஒருத்தி மட்டுமா தான்.
அவ ரொம்ப துடுக்கு, அழகு ரொம்ப. ஆ ஆமாம்மா, ஆமா.
அது வேணா உண்மைதான். எல்லாத்துக்கும் பெரியவங்க இருக்கிறா, நல்ல இருக்கிறா, அதுக்கு இளைய ஒருத்தர் இருக்கா.
ஆறு கண்டிப்பா.
நான் தானே சின்னவ, என்ன அடக்க முடியுமா?
ஆமா, முடியாதம்மா. அப்படி ஆ
அது போலதான். அப்படி இருந்தார் வார்த்தார் துலோத்தமையாகப்பட்டவள் எப்படியாவது தத்தாத்தி முனிவர்கள் தவத்தை கலைக்க வேண்டும் என்று அப்படி என்று அருகாமையில் சென்று ஆடி பார்த்தார்களா.
ஆ கலைக்க வேண்டும். ஆ ஆ
தத்தாத்தி முனிவருக்கோ கண் திருஷ்டினால் ஆணத்தை கண்டறியக்கூடியவர்.
தவம் கலையில கிடையாது, அவருக்கு ஞானம் உண்டு.
ஆமா,
ஆ ஆ
அப்படி கண் திருஷ்டினால் நாணத்தை கண்டறிந்து துரத்தி சென்றாராம்.
ஆ ஆமா
அப்பொழுது பயமாகப்பட்டது அதிகரித்து ஓடிக்கொண்டிருந்தாராம்.
ஆமா. ஆ ஆமா.
அவள் முன்னே ஓடவும் தத்தாத்தி முனிவர் பின்னே ஓடவும் அவள் ஒரு பெருத்த மதம் பிடித்த யானையாகத்தானே கொடுத்தார்.
ஓடவும்.